வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக ஒரு யூனிவர்சல் இருபத்தி நாலு blade Rotavator தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி முழுசாக நம்ம சேனலில் பார்க்கலாங்க நண்பர்கள். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க, ஆல் ஆப்ஷன் செட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாயிகள் நம்ம சேனல் மூலியம் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நம்ம பார்க்குறது பண்ணால் யூனிவர்சல் இருபத்தி நாலு blade ரொட்டாவேட்டருங்க. மினி டிராக்டருக்கு போடக்கூடிய Rotavator தாங்க வந்திருக்குதுங்க விற்பனைக்கு. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தோரு மாடலுங்க. Rotavator வந்து செயின் டைப் தாங்க, தெளிவான இருக்குங்க, ரன்னிங் கண்டிஷன் தாங்க இருக்குங்க. இது இருபது ஹெச்பிக்கு மேலே இருக்கிற வண்டிகளுக்கெல்லாம் போடலாங்க மினி டிராக்டருக்கு. இதோட விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரரூவா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனல் subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க நண்பர்களே. நீங்கள் அவங்க கால் பண்ணி நீங்கள் போய் Rotavator நேரில் பார்த்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. Rotavator இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் தாங்க Rotavator இருக்குதுங்க. நீங்கள் டைரெக்டாகவே அவங்க கான்டாக்ட் பண்ணி நீங்கள் போய் எடுத்துக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.